சஹாரா பாலைவனத்துக்கு தெற்கே உள்ள நாடுகளில் சுமார் 8 கோடி குழந்தைகள் வைட்டமின் ஏ குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் அவர்களுக்கு கண் பார்வை இழப்பு முதல் உயிர் அச்சுறுத்தல் நோய்கள் வரை பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகின்றன. ஆரஞ்சு நிற சர்க்கரை வள்ளி கிழங்கு மூலம் இதை குணப்படுத்தும் முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. உகாண்டாவின் செம்மண்ணிலிருந்து இந்த விவசாயிகள் மௌன கொலையாளிக்கு எதிரானதொரு தீர்வை வெளியில் எடுக்கிறார்கள். ஆக்னஸ் பல ஆண்டுகளாக இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கை பயிரிட்டுள்ளார். பல பண்ணைகளில் இது வழக்கமான பயிர்தான். சமீப காலமாக இந்த ஆரஞ்சு நிற சர்க்கரை வள்ளி கிழங்கை உற்பத்தி செய்வதில் முனைப்பாக இருக்கிறார். இதில் அவருக்கு பல வகையான லாபங்கள் கிடைக்கின்றன.
Kyetwenyumiriza ennyo mu lumonde ono.
இந்த ஆரஞ்சு வகை வள்ளிக்கிழங்கை உண்ணும் போது அடிக்கடி நோய்வாய்ப்படாமல் இருப்போம் என்பதால் இதை நாங்கள் பெரிதும் விரும்பி உண்கிறோம். அத்தோடு இதில் விளைச்சலும் கூடுதலாக கிடைக்கிறது.
வைட்டமின் ஏ குறைபாட்டை போக்குவதற்கு தேவையான பீட்டா கேரோட்டின் இந்த ரக வள்ளிக்கிழங்கில் ஏராளம் இருக்கிறது. உலக அளவில் வைட்டமின் ஏ குறைபாட்டால் ஒவ்வொரு ஆண்டும் 6,70,000 பேர் இறக்கிறார்கள். உகாண்டாவில் 5 வயதிற்கு குறைவான குழந்தைகளில் 32% பேர் இந்த வைட்டமின் ஏ பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆக்னஸின் ஊர்க்காரர்கள் இப்போது இந்த ஆரஞ்சு நிற சர்க்கரை வள்ளி கிழங்கை தினமும் உண்கிறார்கள். பயோபோர்டிபிகேஷன் தொழில்நுட்பத்தின் மூலம் உலகில் உள்ள ஊட்டச்சத்து மிக்க இத்தகைய வள்ளிக்கிழங்கு ரகங்களை இணைத்து புதிய வீரியமும் ஊட்டச்சத்துக்களும் அதிகமான ஒட்டு ரக வள்ளிக்கிழங்கை உருவாக்க முடியும் என்று விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள்.
There are campaigns, for example, sometimes to supply vitamin tablets to communities.
vitamin A மாத்திரைகளை அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்பது போன்ற பிரச்சாரங்கள் எல்லாம் கூட முன்னெடுக்கப்படுகின்றன. ஆனால் நாடு முழுக்க பயணித்து அத்தகைய வைட்டமின் மாத்திரைகளை விநியோகிப்பது எளிதான காரியமல்ல.
It's not sustainable. You can imagine traversing the whole country trying to distribute.
அவர் தொடர் முயற்சி காரணமாக அவருக்கு அண்மையில் புகழ்பெற்ற உலக உணவு விருது கிடைத்ததோடு அவரது பயோபோர்டிபிகேஷன் தொழில்நுட்ப ஆய்வுக்கான நிதியும் கிடைத்திருக்கிறது. இந்த விருதும் நிதி உதவியும் ஆப்பிரிக்க கண்டம் முழுவதும் இந்த செம்மஞ்சள் நிற வள்ளிக்கிழங்கு பரவுவதற்கு உதவும் என்றும் வைட்டமின் ஏ பற்றாக்குறையை ஒழிப்பதற்கு ஆக்னஸ் போன்ற விவசாயிகள் பலர் முன்வருவார்கள் என்றும் அவர் நம்புகிறார்.